எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க எங்களை பார்க்குறதுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்கள் அம்மா வாரத்துக்கு ஒரு தடவைனாலும் எங்களை வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க வந்தாங்க, அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ எங்கள் அம்மா வந்திருக்கிறாங்க. எப்போ வந்தாலும் பார்த்திங்கன்னா மீன் ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வருவாங்க. போன வாட்டி வந்து ஆட்டை தலை எடுத்து வந்தாங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு கறி தான் எடுத்து வந்துருக்குறாங்க. மீன் ஸ்லேப்பி மீன் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து எல்லாமே அலசிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆட்டு கறி ஆட்டுக்கறி வந்து குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நாங்கள் அடிக்கடி வந்து குழம்பு வைக்கிறதான வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால தான் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். குழம்பு கொதிச்சு குழம்பு வந்து வச்சுட்டேன். குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம். எங்கள் அம்மாவை பாருங்கள். ஏம்மா, அப்பாவுக்கு சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுட்டு வந்தியா இல்லையா?
சமைச்சி வச்சுட்டு வந்தேன்.
என்ன சாப்பாடு?
நேற்று கறி எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்
கறி எடுத்து வந்து குழம்பு வச்சுட்டு வச்சுட்டு வந்துருக்கேன்.
ஆ
சோறு வடித்து வச்சுட்டு.
என்ன கறி?
ஆட்டுக்கறி தான்.
அந்த குழம்ப சூடு பண்ணி வச்சுட்டு வந்துருக்குறியா?
ஆமாம்.
ம் நல்லா இருக்கும்ல?
ம் ம்
நேற்று வச்ச குழம்பு வந்து சூடு பண்ணி வச்சுட்டு சோறெலாம் ஆக்கி வச்சுட்டு வந்துருக்குற.
ம் வச்சுட்டு வந்திருக்கோம்.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா கரெக்டாக எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா காலைல வந்து சமைச்சிட்டு காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு அப்பாவுக்கு வந்து சமைச்சிட்டு, சில நேரத்தில் வந்து தண்ணி சாதமாக இருந்தாலும் இருக்கும், சில நேரத்தில் வந்து குழம்பு வச்சு வச்சுட்டு வராங்க. நேற்று வச்ச ஆட்டுக்கறி குழம்பு தான் அப்பாவுக்கு சூடு பண்ணி வச்சுட்டு சாதம் வடித்து வச்சுட்டு வந்துருக்காங்களாம். அப்புறம் மொதல் நாள் அங்கே வச்சுட்டாலுமே மறுநாள் எங்களுக்கு இங்கே ஆட்டுக்கறி மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சாலும் எடுத்து வந்துடுவாங்க, இல்லைன்னா கறியாகவும் எடுத்து வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து மீனும் ஆட்டுக்கறியும் தான் எடுத்து வந்துருக்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து சாயந்தரம் போயிட்டு நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணுமா, அதனால் அம்மா எத்தனை மணியாக இருந்தாலும் போயிடும். நான் அப்பாவுக்கு மீன் வறுத்து மீன் குழம்பு மீன் வறுத்து ஆட்டுக்கறி குழம்பும் அப்பாவுக்கு கொடுத்துடுவேன். சில நேரத்தில் அம்மா வந்து எடுத்துக்கிட்டே போகாது, ஏன்னா அங்கே இருந்ததுன்னு எடுத்துகிட்டு போகாது. நேற்று வச்சது தானே, அதனால் கண்டிப்பாக அப்பாவுக்கு நான் கொடுத்துடுவேன். மீன் வறுத்த மீன் மீன் குழம்பு வச்சு கொடுத்துடுவேன். ஆட்டுக்கறி குழம்பும் கொடுத்துடுவேன்.
அதெல்லாம் வேண்டான்ட்டு.
ஏன்
வேண்டான்ட்டு. அது மீன் குழம்பும் மொதல் நாள் வச்சோம்.
ஆ
அப்புறம் மக்க நாள் கறி எடுத்து வந்து குழம்பு வச்சுருக்குறோம்.
ம்
அப்புறம் சும்மா சும்மையா
ஆ அப்புறம் நான் வச்சு கொடுக்கறதுக்கெல்லாம் மீன் வறுத்ததுனாலும் தாரேன், எடுத்துகிட்டு போ.
அதெல்லாம் வேண்டாம்.
ம் ஆமாம்.
நீங்கள் சாப்பிடுங்க, பிள்ளைகளை வச்சு சாப்பிடுங்க.
ம் பார்த்தீங்களா, அப்பாவுக்கு வந்து மீன் குழம்பு கறி குழம்பு வச்சுட்டா எங்கள் நினப்பு தான் வரும். அதனால தான் அன்னைக்கு சப்போஸ் டயம் இருந்ததுன்னா அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக எடுத்து சமைச்சாங்கன்னா வர முடியாது. காலை நேரத்தில் எடுத்து சமைச்சிட்டாங்கன்னா அம்மா எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நேற்று லேட்டாக எடுத்ததுனால தான் வர முடியலை, அதனால தான் அம்மா மறுநாள் எடுத்து வந்துருக்காங்க. இப்போ போயிட்டு நான் இப்போ வந்து அம்மா வந்த பிறகு வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கறியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு கறியை வந்து ஆட்டுக்கறியை வந்து வேக வச்சுட்டு இந்த பக்கம் வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டேன். வாங்க போய் அடுப்பில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
ஆத்தா என்னென்ன இருந்தாங்க?
மீனும் கறியும்.
பழங்கள்,
பழங்கள் மாம்பழம்.
மாம்பழம். பசங்களுக்கு வந்து எங்கள் அம்மா வந்தாலுமே ஒரு ஜாலி தான். என் பப்ளு இந்த குழம்பு அடுப்பில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆட்டுக்கறி தான் அடுப்பில் இருக்குது. பசங்க வந்து எல்லாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வீடியோ எடுக்க மாட்டுறாங்க. எங்கள் அம்மா வந்து பசங்களுக்கு வந்து ஆட்டுக்கறியை வந்து வறுத்து கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து வறுக்கலை, அப்படியே கொஞ்சமாக கிரேவி மாரி வச்சுட்டேன் ஆட்டுக்கறி வந்து. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டேன், அதனால் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு மீனில் வந்து மசாலா தடவி வச்சுருக்கிறேன் வறுக்கிறதுக்கு. இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து மீன் மண்டையும் வாலும் எடுத்து வச்சுருக்கிறேன். சாதமும் சமைச்சிட்டேன். இடம் பத்தலை, அதனால தான் கீழே எடுத்து வச்சுருக்கேன். சாதமும் சமைச்சிட்டேன். குழம்பு இறக்கி வச்சுட்டு மீன் வந்து வறுத்துட்டு அம்மாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியதான். மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சுட்டேன். மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. இப்போ மீன் குழம்பு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். மட்டன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுத்து அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் பார்த்தேன். சரி ஒரே தான் மீன் குழம்பையும் வச்சிடலாம்னு தான் இப்போ மீன் குழம்பையும் ரெடி. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் வந்து மசாலாவோட வந்து கலந்துட்டேன். புளி தண்ணியோட வந்து உப்பு, மஞ்சள்தூள், தக்காளி, மசாலா எல்லாமே கலந்துட்டேன். வெங்காயத்தை வதக்கிட்டு தாளிச்சு ஊற்றிடலாம். மீன் குழம்பு வந்து இந்த அடுப்பில் வந்து தாளித்து ஊற்றிட்டு இந்த பக்கம் வந்து மீன் வறுத்துக்கலாம். குழம்பு தாளிச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து மீன் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து குழம்பு இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து மீன் வறுத்துக்கலாம்.
இது என்னன்னா
இதா இது ஆட்டுக்கறி.
அது
இதில் மீன் வறுக்க போகிறேன். இதில் வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன். ஏன் பப்ளு
இருக்கேன்.
எல்லாம் கேட்கணும் பப்ளு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இதே போல் வந்து மீன் சட்டி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை வாங்கி அனுப்பிவிடுங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் எங்கள் வீட்டுக்காரங்க வரப்பெல்லாம் மறந்து மறந்து போயிடுறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வாங்கி அனுப்பிவிடணும். எண்ணெய் சூடாயிட்டு மீன் வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, குழம்பும் நல்லா கொதி வந்துட்டு குழம்பும் கொதி வந்துட்டு கொஞ்சம் நேரம் திறந்துருக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு வந்து மீன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போன பிறகு குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீனோட மண்டையும் வால் பகுதியும் தான். மாங்காய் இருந்தால் செம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இல்லை, ஏன்னா நான் வாட்டார் போகலை, அதெல்லாம் பறிச்சு வந்துருக்கலாம். மீன் வந்து சேர்த்துட்டேன், மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து மீன் குழம்பு அம்மா வேண்டான்ட்டு அப்பாவுக்கு கொடுத்துடலாம். மீனும் வறுத்துட்டேன், ஆட்டுக்கறி குழம்பும் வச்சுட்டேன், சாதமெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். போய் பசங்களுக்கு அம்மாவுக்குலாம் வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். ஆட்டுக்கறி குழம்பு, மீன் வறுவல், சாதம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மீன் குழம்பு வந்து அடுப்பில் இருக்குது. இப்போ அம்மாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம்.
ம் கறிக்குழம்பு.
என்னடி
கறிக்குழம்பு. அது வறுவல்.
இன்னைக்கு தான் கொஞ்சம் நான் கெட்டியாக வச்சுருக்கேன். எப்போதுமே வந்து தண்ணியாக தான் வைப்பேன். நம்ம சாப்பிடுங்க. பாருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அம்மாவுக்கு, பப்ளுக்கு, சகாஸ்க்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்குமா?
என்னடி சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
காரமே இல்லாமல் வச்சுருக்குறேன் இன்னைக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி. இதுதான் எங்களோட மத்தியான சாப்பாடு. அம்மா வந்து இன்றைக்கி வந்து மீனும் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தாங்க. ஆட்டுக்கறி வந்து குழம்பு வச்சுட்டேன், மீனை வந்து வறுத்துட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். இதுதான் எங்களோட மத்தியான சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.